வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஐந்து பேர் ஒன்றாக சேர்ந்தால் அவர்களை பாண்டவர்கள் என்றும் பாண்டவர் அணி என்றும் அழைப்பது இங்கு ஒரு வழக்கமாக இருக்கிறது. ஆனால் என்ன வேடிக்கை என்றால், மகாபாரதத்திலேயே பஞ்சபாண்டவர் என்னும் பெயர் யாருக்கும் பொருந்துவதில்லை. பஞ்ச என்றால் ஐந்து என்றும் பாண்டவர் என்றால் பாண்டு மன்னருக்கு பிறந்தவர்கள் என்றும் பொருள். ஆனால் தருமன் உள்ளிட்டவர்கள் ஐந்து பேர் இல்லை, கர்ணனையும் சேர்த்து மொத்தம் அவர்கள் ஆறு பேர். ஆறு பேரில் யார் ஒருவரும் பாண்டுவுக்கு பிறக்கவில்லை என்றுதான் மகாபாரதத்தின் ஆதி பருவம் சொல்லுகிறது. பாண்டுவுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தபோதும் ஒரு சாபம் காரணமாக அவரால் மனைவிகளை தீண்டவே முடியாது என்பதால் சூரியன், யமன், இந்திரன், வாயு, இரட்டை தேவர்கள் ஆகியவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் பாண்டவர்கள் என்று மகாபாரதம் சொல்லுகிறது. அவர்கள் ஐந்து பேரும் இல்லை, பாண்டுவுக்கும் பிறக்கவில்லை. பிறகு எப்படி பஞ்ச பாண்டவர்கள் என்னும் பெயர் அவர்களுக்கு பொருந்தும்? அவர்களுக்கே பொருந்தாத பெயர் மற்றவர்களுக்கு எப்படி பொருந்தும்?